G K Spirituals பார்வையாளர்களுக்கு எங்களது தீபாவளி வாழ்த்துக்களும் வணக்கங்களும். மேஷ ராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் சிறப்பான மாசமாவே இருக்க போகுது. குரு வந்து நான்குல உச்சம் பெற்றதுன்னா நல்ல புத்தி அபிவிருத்தி ஏற்படும். அதாவது சூழ்நிலைக்கு தக்கவாறு முடிவெடுக்கிற விஷயம், டக்குன்னு வந்து அதை மைண்டில் தோணி உடனே செய்யறது, அது பிறர் பாராட்டை எப்பயுமே பெறும் இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதம் நீங்கள் எடுக்க போகிற முடிவுகள்லாம் மற்றவர்களுடைய பாராட்டுகளை பெறும்னா அதில் ஆச்சரியப்படுது. அதே நேரம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு நீங்கள் வந்து சக ஊழியர்கள் பேசும்போது எச்சரிக்கையை கடைபிடிக்கணும். ஏன்னா சில ஒரு சில வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த வாக்குவாதங்கள் முடிவில் சண்டையில் முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நல்லது. மற்றபடி தொழில் இடத்துல உங்களுக்கு மேன்மைகள் கூடும். பரபரப்பாக வேலை பார்ப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரம் உங்களுடைய திட்டமிட்ட பணியினால மற்றவர்களுடைய பாராட்டும் மேலதிகாரிகளுடைய பாராட்டும் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு, கடல் கடந்து வியாபாரம் பண்ணக்கூடியவங்க செழிப்பாக இருக்கலாம். அதே நேரம் லாபத்தில் வந்து உங்களுக்கு சனியும் ராகுவும் இருக்கிற காரணத்தினால கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், வேலையாட்களை மற்ற நிறுவனங்களுக்கு அனுப்பக்கூடிய தொழில்கள், அந்த மாதிரி வந்து தொழில்கள்லாம் மிகுந்த சிறப்பாக நடக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஆன்மீக சுற்றுலா சம்பந்தப்பட்ட தொழில்கள் சிறக்கும். அது சம்பந்தப்பட்ட டிராவல் வச்சுருக்கவங்க அல்லது புக்கிங் ஏஜென்சி வச்சுருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். இப்போ இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு பல்வேறு மேன்மைகளை தொழிலையும் சரி வேலையிலையும் சரி வாங்கி தரணும்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக மரம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆலய வழிபாடு சம்பந்தப்பட்ட தொழில்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் தான் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் மார்க்கெட்டிங்கும் ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. அவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஆதாயமான மாதமாக இருக்கும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை சிறப்பாகவே இருக்கும். ஆனால் வந்து மனைவி கிட்ட, சகோதர சகோதரிகள் கிட்ட வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. அதன் காரணமாக சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டு அது சண்டையில் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டுன்றதுனால நிச்சயமாக அந்த வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. வந்து ஆரோக்கிய கேடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அக்டோபர் மூணாம் தேதியிலேருந்து அவங்க ரொம்ப ஆரோக்கியமாக காணப்படுவாங்க, மகிழ்ச்சியாகவும் காணப்படுவாங்க. நவம்பர் மூணாம் தேதியிலேருந்து அவங்க வந்து ஆரோக்கியமாகவும் காணப்படுவாங்க, மகிழ்ச்சியாகவும் காணப்படுவாங்க. அதே சமயம் அவங்க படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நலம். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம்னு வரும்போது நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணவருமே நீங்கள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது தான். திருமணத்திற்காக வரன் பார்க்குற மேஷராசிக்காரங்களாக இருந்தால் அவங்களுக்கு அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு மேலே வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள். திருமணத்திற்காக வரன் பார்க்கக்கூடிய மேஷராசிக்காரங்களாக இருந்தால் நவம்பர் மூன்றாம் தேதிக்கு மேல் வரன்கள் அமையக்கூடிய சந்தர்ப்பம். இந்த மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்களில் சிறிது எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நல்லது.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் காளி, பிரத்யங்கரா தேவி, வாராகி.